64வது நாயன்மாராக வள்ளல் பெருமானும், 65வது நாயன்மாராக நமது வாரியார் பெருமானும் விளங்கினார்கள் என்றால் அது மிகையாகாது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
வாழ்க்கையே சிவனுக்காக அர்ப்பணம் செய்தவர். சிவசிவ என்று சொன்னால் நமக்கு Vaariyaar Swamigal தான் நினைவுக்கு வருவார். வாழ்க்கையில் ஒரு பெரிய இருள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த இருளை அகற்றக்கூடியவர்களை குரு என்று சொல்லுவோம். மிக பெரும் குரு என்று நாம் கலியுகத்திலே போற்றக்கூடிய வகையிலே அமைந்தவர் Vaariyaar Swamigal. 65வது நாயன்மார் என்று அனைவராலும் போற்றப்பட்டவர். ஒரு சிவாலயத்துக்கு போறீங்க, உங்களால் முடிந்த ஒரு சின்ன உழவார பணியை செய்கிறீர்கள் என்று சொன்னாலே அன்று முதலே உங்களுக்கு யோகமான நேரம் வந்துவிட்டது என்பது பொருள். நாம இறைவன் நமக்கு என்ன தருவான் என்று நாம் நினைக்கின்றோம். எனினும் Vaariyaar Swamigal இறைவனுக்கு நாம் என்ன செய்யலாம் என்று யோசித்தவர். வாரியாரும் வள்ளலார்தான், வள்ளலாரும் வாரியார்தான். பொறுமையுடன் நினது திருவடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும்.
SA College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, sacas.ac.in.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
10/7/2025. ஆம், Guru Poornima என்ற ஒரு நன்னாள். இந்த Guru Poornima நன்னாள் வரும்பொழுதே குருவாக நமக்கு விளங்கக்கூடியவர்கள் யாருங்க? நமக்கு குரு. வாழ்க்கையில் ஒரு பெரிய இருள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த இருளை அகற்றக்கூடியவர்களை குரு என்று சொல்லுவோம். நாகுரோ ரதிகம் நாகுரு ரதிகம் சிவசாசனத்தே சிவசாசனத்தே என்று குருகீதையிலே சிவபெருமான் அன்னை பார்வதிக்கு அருளுகின்றார். இதை நமக்கு வெளிப்படுத்தியது ஸ்கந்தபுராணத்திலே அந்த முருகப்பெருமான் தான். அப்பொழுது Murugan, முத்துக்குமரன், வடிவேலன், சண்முகன், குகன், கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், பழனிப்பதிவாள் பாலகுமரன், என் சென்னிமலை ஆண்டவன் எனக்கு சொன்ன ஒரு நிலைகளிலே மிக பெரும் குரு என்று நாம் கலியுகத்திலே போற்றக்கூடிய வகையிலே அமைந்தவர் Vaariyaar Swamigal. இந்த Kripaanandha Vaariyaar Swamigal வாழ்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்திலே மக்களுக்கு நல்லதை எடுத்துச் சொல்லும் வாரியராக இருந்தார். வாரியர்னா யுத்தத்தை செல்பவர். அதே போல அவர் ஒரு கேரியராகவும் இருந்தார். அதாவது மக்களின் வினையை தீர்ப்பதற்கான வழியை சொல்லக்கூடிய வழிவகை செய்தவராகவும் இருந்தார். 65வது நாயன்மார் என்று அனைவராலும் போற்றப்பட்டவர். 64வது நாயன்மாராக வள்ளல் பெருமானும், 65வது நாயன்மாராக நமது வாரியார் பெருமானும் விளங்கினார்கள் என்றால் அது மிகையாகாது.
நாத்தீகம் பேசி நாத்தழும்பேறிய நிலையிலே மக்களுக்கு இறைவன் உண்டு என்ற உண்மையை எடுத்துரைக்க தனி மனிதனாக தன் வாழ்வை அர்ப்பணித்த ஒரு பெரும் தியாகி நமது வள்ளல் பெருமான் என்று சொன்னால் அதற்கு பிறகு வாரியார் சுவாமிகளை நாம் எடுத்துக்கொள்ளலாம். Kripaanandha Vaariyaar அவர்கள் ஒரு எளிமையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இன்றைய உலகத்திலே எங்கெங்கே சென்றாலும் பெரிய செல்வந்தர் வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வாரியார் படம் இருக்கும். ஐயா, நாங்கள் இவரோட சொற்பொழிவை அனுதினமும் கேட்போம், வாழ்க்கையிலே செல்வம் பெருகுகிறது, வாழ்க்கையில் செல்வம் பெருகிவிட்டது, நாங்கள் இன்று நல்ல நிலையில் இருக்கிறோம், அதற்கு காரணம் இவரது அருட்சொற்பொழிவுகள்தான் என்று சொல்பவர்கள் இன்றும் அநேகம். அப்பேற்பட்ட கருணை மிகுந்த வாரியார் ஒரு எளிமையான குடும்பத்தில் பிறந்தவர். வாழ்க்கையே சிவனுக்காக அர்ப்பணம் செய்தவர். சிவசிவ என்று சொன்னால் நமக்கு vaariyar swamigal தான் நினைவுக்கு வருவார். ஒவ்வொரு கோயிலாக சென்று அங்கே சிவப்பணி செய்து முருகனுக்கு அருட்பணி செய்து அன்னையையும் பராசக்தியையும் போற்றி துதித்து பல்வேறு ஆலயங்களுக்கு திருப்பணி செய்தவர். ஒரே ஒரு கோயிலுக்கு நாம் செய்கிறதே மிகப்பெரிய பாக்கியம். அறிந்தோ அறியாமலோ, ஜாதகம் எவ்வளோ மோசமாக வேணா இருக்கட்டுங்க, கவலையே இல்லை. ஒரு சிவாலயத்துக்கு போகிறீங்க, உங்களால் முடிந்த ஒரு சின்ன உழவார பணியை செய்கிறீர்கள் என்று சொன்னாலே அன்று முதலே உங்களுக்கு யோகமான நேரம் வந்துவிட்டது என்பது பொருள். அதற்கு காரணம் யார்? இன்றைக்கு நீங்களும் நானும் பக்தி அப்படின்னு பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணம் தமிழ்நாட்டிலே vaariyar swamigal என்று சொல்லக்கூடிய அந்த கருணை வள்ளல் பிறந்ததுனால்தான். vaariyar swamigal பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று இருந்திருந்தால் வெவ்வேறு வழிகளில் அவர் ஞானத்தினால் பொருள் ஈட்டியிருப்பார். எனினும் மக்கள் மனதை சம்பாதிக்க வேண்டும், இந்த தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்லது நடக்க வேண்டும், நம் தமிழர்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும், இறை நலம் ஓங்க வேண்டும், இறை பக்தி ஓங்க வேண்டும் என்று தெரு தெருவாகச் சென்று ஆங்காங்கே ஆலயங்களிலே சொற்பொழிவாற்றி முருகனுக்காக வெவ்வேறு ஆலயங்களிலே குடமுழுக்கு பணி செய்து தன் மனைவியின் நகையை கூட அதுக்காக அடமானம் வைத்த நிலைகளெல்லாம் உண்டப்பா. அப்போது நாம் இறைவன் நமக்கு என்ன தருவான் என்று நாம் நினைக்கின்றோம். எனினும் vaariyar swamigal இறைவனுக்கு நாம் என்ன செய்யலாம் என்று யோசித்தவர். ஒரு முறை vaariyar swamigal நகைச்சுவையாக கேட்டாங்களாம், என்னையா நெத்தியில் சிமெண்ட் சுண்ணாம்பு பூசி இருக்கியா? உடனே சொன்னார், நல்லதொரு இல்லம் இருந்தால் அது சுண்ணாம்பு பூசி நல்லா வச்சிருப்பாங்க, திருநீரை கிண்டலடிக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்டு விட்டார். இது ஈசன் வாழக்கூடிய வீடப்பான்னு பணிவா சொன்னார். அவ்வாறு கேலி பேசியவர்கள் கண்ணீர் விட்டார்கள். ஐயா, உங்களை தப்பா பேசிட்டோம் ஐயா, வாரியார் சுவாமிகளே எங்களை மன்னிச்சிருங்க, அப்படின்னு தன்னை விமர்சனம் செய்தவர்களையும் திருத்தியவர். மற்றொரு முறை வாரியார் சுவாமிகளை உருவக்கேலி செய்தார்கள். லாரியா என்றார்கள். உடனே சொன்னார், லாரி மக்களின் சுமையை தூக்கும், நான் ஒரு குருவானவன், உங்கள் கர்மவினைகளை சுமந்து அதை நீக்கக்கூடிய வழிவகையை சொல்கின்றேன், இறைவனிடம் இட்டுச் சொல்கின்றேன். ஆம், நான் லாரிதான் என்று புன்னகைத்தார். அவர்களும் தன் தவறுணர்ந்து, ஐயா வாரியார் சுவாமிகளே தெரியாமல் பண்ணிட்டோன்னாங்க. நம்ம எத்தனையோ பேர் கேட்கிறோம், murugan நம்மிடம் பேசுவானான்ட்டு. அவர் murugan தன்னிடம் பேசுவானா என்றெல்லாம் எதிர்பார்க்கவில்லை. முருகனுக்காக நாம் என்ன வேலை செய்ய முடியும்? முருகனுக்கு நாம் எவ்வாறு ஆலயங்களை சீரமைக்க முடியும்? முருகனது பெருமையை அனுதினமும் எவ்வாறு மக்களிடம் எடுத்துச் செல்ல முடியும்? இதை தான் நம்ம ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். முருகனுக்காக நாம் என்ன வேலை செய்ய முடியும்? murugan நமக்கு வேலை தருவானான்றது முக்கியம் கிடையாது. அந்த வேல்காரனின் வேலைக்காரனாக நீங்கள் ஒவ்வொருத்தரும் மாறணும். அனுதினமும் முருகனது பெயரை சொல்ல வேண்டும். அனுதினமும் முருகா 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 என்று முத்துக்குமரனை நினைக்க வேண்டும். பெரிய பொருள் வசதி தேவையில்லைங்கய்யா. ஒரு உதாரணம் சொல்கின்றேன். வாரியார் சுவாமிகள் ஒரு சொற்பொழிவாற்றுகின்றார், ஒரு சிவாலயம் செல்கின்றார். அனைவரும் அவரை அடையாளம் கண்டுகொள்கின்றனர். எல்லாரும் அவர்கிட்ட திருநீற்றை வாங்கிக் கொள்கின்றார்கள். எனினும் அவருக்கு அன்று ரயில் பயணம் செய்யக்கூட கட்டணம் கிடையாது. மறுநாள் ஒரு ஆலயத்திலே சென்று பேசி அதனால் வரக்கூடிய தொகையை வைத்து ஒரு முருகனது ஆலயத்திற்கு குடமுழுக்கு விழா செய்ய வேண்டும் என்ற நிலையிலே இருந்தார். எனினும் முருகனை நம்பிவிட்டார். murugan கைவிட்டு விடுவானா? அந்த முத்துக்குமரன், murugan, வடிவேலன், சண்முகன், குகன், கந்தன், கடம்பன், கார்த்திகேயன் கைவிட்டு விடுவானா? ஆம், வாரியார் சுவாமிகளோ அங்கே ரயில் நிலையத்திலே ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ என்ற சடாட்சரத்தை அனுதினமும் சொல்லுவதைப் போல அமர்ந்து சொல்ல அங்கே ஒரு டாக்ஸி ஓட்டுநர் வருகிறார். ஐயா நீங்க வாங்கய்யா என்று சொல்லி அழைத்து செல்கிறார். உடனே அவர் பெயரை கேட்கிறார். என் பெயர் செந்தில் ஐயா அப்படின்னார். ஆமாம், செந்தில் ஆண்டவன் கைவிடவில்லை என்பதை உணர்கிறார். வயலூரிலே ஒவ்வொரு முறையும் நான் எவ்வாறு வெள்ளை கொம்பனை போற்றுகின்றோனோ அதுபோல வாரியார் சுவாமிகள் வாழ வைப்பான் வயலூர் murugan என்று தான் தன் பேச்சை துவக்குவார். அப்பேற்பட்ட அன்பு வயலூரிலே. என்ன சிறப்பு! வயலூரிலே முருகப்பெருமான் தன் தாய் தந்தையை போற்றி வணங்கி ஆராதிக்கின்றார். நாம் என்ன பண்ணுறோம்? தெய்வம் பேசாமல் இருந்தால் போற்றுகின்றோம், பேசிவிட்டால் நாம் சென்று முதியோர் இல்லங்களில் விட்டு விடுகின்றோம். அந்த நிலை தவறு என்பதை மக்களுக்கு எடுத்துச் சொன்னவர். வள்ளல் பெருமானின் புகழை நாம் இன்று எங்கும் வழியெங்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் என்ற காரணம் வள்ளல் பெருமானின் கருத்துக்களை ஆங்காங்கே எடுத்து சென்றார். ஆமாம், உலகத்தில் எத்தனையோ கோடீஸ்வரங்க இருக்காங்க. எனினும் வள்ளலாரை வள்ளல் என்று சொல்ல காரணம் என்ன? அவர் என்னத்தை தந்துட்டார்? அருளை தந்தார். பொருளை தந்தவர்களை நாம் நினைவில் வைத்துக் கொள்ளவில்லை. அதே போலத்தான் வாரியாரும் வள்ளலார்தான், வள்ளலாரும் வாரியார்தான். இருவரும் என்னை பொறுத்த மட்டிலே ஒன்று. இந்த வாரியாரது சொற்பொழிவுகளை நீங்கள் அனுதினமும் கேட்க துவங்குங்கள். Guru Poornima வருது அப்படின்னு சொன்னால் சும்மா இரு சொல் அற அப்படின்னு murugan சொன்னா அப்படின்னா நம்ம சும்மா இருந்தோம் அப்படின்னு சொன்னாலும் மறவாமல் murugan புகழை, கந்தன் புகழை, கடம்பன் புகழை, அந்த மயிலேறும் பாலகன் புகழை, மயூரநாதன் புகழை கேட்க வேண்டும். அனுதினமும் அந்த சிவகுமாரன் சக்திபாலன் அவனது பெயரை சொல்ல வேண்டும். காரணம் என்ன? நமக்காக நம் வாழ்க்கையிலே நன்மைகள் ஏற்பட வேண்டும். முருகப்பெருமான் தந்தைக்கே குருவாக இருந்தவன். எனவே Guru Poornima வரப்போகிறது. 10/7/2025. நாளை விரயம் செய்யாதீர்கள், நாளை என்று விரயம் செய்யாதீர்கள். இன்று முதல் வாரியார் சுவாமிகளின் சொற்பொழிவை கேட்க துவங்குங்கள். எத்தனையோ ஆலயங்களுக்கு குடமுழுக்கு செய்தவர் உங்களுக்கு ஒரு சொந்த வீடு அமைந்து விடாத? அவரது சொற்பொழிவை கேட்க துவங்குங்க. உங்கள் கடன்கள் அடைய துவங்கும், சொந்த வீடு வாசல் வர துவங்கும், ஆரோக்கியம் பெருகும். அனுபவத்திலே சொல்கின்றேன், ஐயம் வேண்டாம், ஐயன் பதம் பற்றுங்கள், வாரியார் சுவாமிகளை போற்ற துவங்குங்கள், வையம் உங்களை போற்ற துவங்கும். வள்ளல் பெருமானது பாடல்கள் வாரியாருக்கு மிக மிக பிடிக்கும். அதில் வேண்டும் என்று முடியக்கூடிய பாடலை அடிக்கடி பாடுவார் என்று என் குருநாதர் எனக்கு சொன்னது. எனவே இந்த பாடலை நீங்களும் பாடுங்கள் அல்லது கேளுங்கள். ஒருமையுடன் நினது திருவடி நினைக்கின்ற உத்தமர்த்தன் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் ஞான் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். இந்த பாடலை கூகுள் பண்ணி பாருங்க. அதி அற்புதமான பாடல். ஒருமையுடன் நினது திருவடி நினைக்கின்ற உத்தமர்த்தன் உறவு வேண்டும். ஆமாங்க, இறைவனது திருவடியை சரணத்தை நினைப்பவர்கள் வாழ்க்கையிலே அந்த மறு ரணம் என்கின்ற மரணம் வருவதற்கு முன் காப்பாற்றக்கூடிய அந்த கருணை பரம்பொருள் கந்தனை நினைக்கக்கூடிய வரம் வேண்டும். நாம் பொய்மை பேசாதிருக்க வேண்டும் என்றெல்லாம் இருக்கும்.
ஒரு 8 பாடல்கள், சிறிய பாடல்கள். வள்ளல் பெருமானது பாடல்களை இந்த நிகழ்ச்சி வந்த நாள் முதலாக கேட்கத் துவங்குங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் வள்ளல் பெருமானது அருளும் வாரியாரது அருளும் நிறைந்து பெரும் பொருளை தந்துவிடும். இனி யாவும் நலமே. சிவ சிவ.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
SA College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, sacas.ac.in.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.